jeevanin sattham.
உடலும் உயிரும் ஒன்றுதானே, இருவரும் சிறந்த நண்பர்தானே. உடலில் வலித்தால் உயிரழுமே, உயிரின் வலியால் உடல் அழுமே. உடலும் உயிரும் ஒன்றுதானே, இருவரும் சிறந்த நண்பர்தானே. வயலென்றிருந்தால் களை இருக்கும், நன்மை என்றிருந்தால் தீமை இருக்கும். இரவென்றிருந்தால் பகல் இருக்கும், பகலென்றிருந்தால் இருள் இருக்கும். உடலும் உயிரும் உண்டுதானே, இருவரும் சிறந்த நண்பர்தானே. கிறிஸ்துவுக்குள் அன்பான இதயங்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். கடந்த வாரம் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட நல்ல விதைகள் முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் தரும் என்பதை பார்த்தோம். நூறு என்பது இந்த பலனின் கணக்கு அறுவடை நாளுக்கு பிறகுதான் தெரியும் என்பதை பார்த்தோம். வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது ஒருவனுடைய பலன் என்ன என்பது அளக்க இயலாதது. ஆனால் முடிவுக்கு பிறகு பலன் தெரியும், அது அளக்கப்படும்.
அந்த சத்தியத்தின் மூலமாக மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் அடைந்திருந்தான் என்றால் அதனுடைய பலன் நன்றாக இருக்கும், நன்றாக இருக்கும். அவன் பரலோக சந்தோஷத்தை அனுபவிப்பான் என்பதை பார்த்தோம். இன்று மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி நாலிலிருந்து முப்பதாம் வசனம் வரை பார்க்க போகிறோம். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டு எஜமானனுடைய வேலைக்காரர் அவரிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையையும் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னார் என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் மூன்றரை ஆண்டுகள் இந்த மக்களுக்கு தேவையான நல் ஆலோசனைகளை, வாழ்வதற்கு வழிகாட்டுகின்ற வார்த்தைகளை விதைத்து சென்றார். இந்த வார்த்தைகளின் மூலமாக அங்கே சில சத்தியங்கள், மிக அற்புதமான சத்தியங்கள், மிக அற்புதமான சத்தியங்கள். வாழுகின்ற காலத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான மிக அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் இங்கே இருக்கிறது. ஆக இங்கே விதைத்தவர், படைத்தவர், படைத்தவர் நல்ல நிலமாகத்தான் இந்த நிலத்தை படைத்தார். நல்ல சுபாவங்கள் உள்ளவனாகத்தான் இந்த உலகத்தை படைத்தார். நல்ல பலன் தருகின்ற ஐந்து நாள் படைப்பும் பலன் தருகின்ற மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் மிக மிக நிதானமாக, நான் முன்பு முன்பு சொன்னது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாயிலிருந்து சொன்ன வார்த்தையின் அடிப்படையில் ஒரு நாள் என்பது ஆயிரம் ஆண்டுகளாகவும் ஆயிரம் ஆண்டுகள் என்பது ஒரு நாளைப் போலவும் படைப்பின் நாட்கள் இருந்தன.
ஆக ஐந்து நாள் படைப்பும் அற்புதமாக படைத்து மனிதன் மனிதன் நிரந்தரமாக அவனுடைய வாரிசுகளும் பரம்பரையும் நிதானமாக சந்தோஷமாக வாழ்வதற்காக இந்த பூமியை பக்குவப்படுத்தி இங்கே ஆதாமை ஆறாம் நாள் படைத்தார். நல்ல படைப்பு. அவனிடத்தில் நன்மை மட்டுமே இருந்தது, தீமை இல்லை. பயிர்தான் இருந்தது, பலன் தருகின்ற செடிதான் அங்கே விதைக்கப்பட்டிருந்தது. அவனிடத்தில் பரிசுத்த ஆவி என்ற கிறிஸ்து உள்ளே இருந்தார். இறைவன் அங்கே வாழ்ந்தார். அவர் அங்கேதான் ஓய்ந்திருந்தார். ஆனால் அவன் சில நாட்களில் அல்லது சில வருடங்களில் அந்த நல்ல நிலத்தில் களையும் வந்துவிட்டது, தீமையும் வந்துவிட்டது, தீமையான சிந்தனையும் வந்துவிட்டது. பரிசுத்தமான சிந்தனை இருந்த இடத்தில் இப்போது தீமையின் சிந்தனையும் உள்ளே நுழைந்து விட்டது. எப்படி எப்படி நுழைந்தது? அவருடைய வார்த்தையே பார்ப்போம். இருபத்தி ஆறாம் வசனம், பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. இந்த களைகள் எப்படி வந்தது? வீட்டு எஜமானனுடைய வேலைக்காரர் அவரிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னை அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். நல்ல சிந்தனை உள்ளவனாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஆதாமுக்குள் களைகள் என்ற தீமையான சிந்தனை எப்போது விதைக்கப்பட்டது என்றால், அவன் நன்றாக நித்திரையில் இருந்த நேரத்தில். விதைத்தது யார்? சத்துரு. சர்ப்பத்தின் வழி வழியில் வந்ததாக முன்னால் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஏவாள் மூலமாக அந்த காமம் என்ற தீமை விதைக்கப்பட்டது. நல்ல நிலத்தில் ஆதாம் என்ற நல்ல சிந்தனை உள்ளவன் மனதில் மனதில் தீமை என்ற காமம் விதைக்கப்பட்டு விட்டது. அது களையாக வளரத் தொடங்கியது. அதன் அடிப்படையில் தான் கோபமும் வந்தது. மனிதன் நன்மையானவைகளையே செய்து கொண்டிருந்த காலகட்டம் மாறி இப்போது நன்மையும் தீமையும் கலந்த செயல்பாடுகளுக்குள் மனிதன் தள்ளப்பட்டு விட்டான். அப்படியானால் இந்த தீமையை நீக்கி விடுவதற்கு என்ன வழி? களைகளை பிடுங்கி விடவா? களைகளை பிடுங்கினால் மனிதனுடைய சரீரமும் அழிந்து போகும். களைகளை மட்டும் பிடுங்குவது என்பது வயலில் கொஞ்சம் கடினமான ஒன்றுதான். இப்போதும் வயலில் நாற்றுகள் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற போது பொதி வருவதற்கு முந்தின கட்டத்தில் களை பிடுங்குகின்ற ஒரு செயலும் நடைபெறுகிறது. களைகள் அப்போதே பிடுங்கப்படுகின்றன.
அதற்கு பிறகும் விளைச்சலான பிறகு நீங்கள் பார்த்தீர்களானால் களையும் பயிர்களை விட உயரமாக வளர்ந்து நிற்பதையும் நாம் வயல்களில் காண முடியும். ஆக முழுமையாக அதை அகற்ற முடியாது. அது அறுவடை நாளில் தான் அது சரியாகும். அறுவடை நாளில் அந்த கதிர்களில் இருந்து வருகின்ற நல்ல மணிகள் களஞ்சியத்திற்கு கொண்டு சேர்க்கப்படும். களைகள் கட்டுக்கட்டாக கட்டி நெருப்புக்கு தயாராகும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற சத்தியத்தை பார்த்தீர்களா? ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. இந்த உலகத்தில் பிறந்த ஒருவனும் பரிசுத்தமாக வாழ்வதற்கு இயலாது. அதிலும் குறிப்பாக திருமணம் முடிந்து மனைவியோடு குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருவன், நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மீண்டும் சொல்லுகிறேன், திருமணம் முடித்து தாம்பத்திய உறவு கொண்டு உடல் உறவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன் முழுமையான நல்லவனாக இருக்க இயலாது. அழுத்தமாக மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அங்கே தீமை பல வழிகளில் வந்து சேர்ந்துவிடும். பொருளாதார தேவை வருகின்ற போது தவறான வழிகாட்டுதலும் தவறான வழிகளும் அவனுக்குள் வரும். காம இச்சை சில நேரங்களில் வீட்டில் தீரும், மற்ற நேரங்களில் தேங்கும். தேங்குகின்ற போது அடுத்த பெண்கள் இவன் அனுபவித்திருப்பதினால், இவன் காம சுகத்தை அனுபவித்திருப்பதினால் அந்த பெண்களின் மீதும் இந்த காம சிந்தனை செல்லும். வாய்ப்புகள் கிடைத்தால் அங்கேயும் தவறுகள் நடக்கும். இதில் விதி விலக்கு உள்ளவர்கள் இருக்கிறார்களா என்றால் விதி விலக்கு உள்ளவர்கள் இல்லை என்பதுதான் சத்தியம். வாய்ப்பு கிடைத்தால் என்று சொன்னேன். இதில் விதிவிலக்கான மக்கள் இருக்கிறார்களா? திருமணமாகி தாம்பத்திய உறவு என்ன என்பதை தெரிந்து கொண்டவர்களில் இந்த விதிவிலக்கின் அளவுகள் மிக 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 குறைவு, மிக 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 குறைவு. ஏனென்றால் இவர்கள் சுகம் தெரிந்தவர்கள். புலி மனிதனுடைய இரத்தத்தை குடித்து பழக்கப்பட்ட பிறகு அதனை தேடி தேடி அலைகிறது. விலங்குகளின் இரத்தத்தை குடித்து மட்டுமே வளர்ந்த புலிகள் மனிதனை தாக்குவதில்லை என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனிதனின் இரத்தத்தை குடித்து பழகிய புலிகள் அவர்களை தேடி அலைகிறது என்பது உண்மை. ஆக காம சுகம் அனுபவித்து பழகியவர்கள் அந்த காம சுகத்தை அடைவதற்குரிய தடைகள் ஏற்படுகின்ற போது வேறு நபர்களை தேடிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. திருமணம் முடிந்த பிறகு ஏழு ஆண்டுகள் வேண்டுமானால் இவர்கள் இஷ்டத்தின்படி வாழ்ந்து கொள்வதற்குரிய தாம்பத்திய உறவு வாழ்க்கை. திருமணம் என்பதே தாம்பத்திய உறவின் தொடக்க நாள் தான். அன்றிலிருந்து அது தொடர்ந்து போக வேண்டும். பல குடும்பங்களில் இன்று பிரிவினைக்கு காரணம் தாம்பத்திய உறவு நின்று போயிற்று என்பதுதான். அதற்கு பல காரணங்கள். ஆக இங்கே வருவோம். ஆக வயல் என்றிருந்தால் களையும் இருக்கும், நன்மை என்றிருந்தால் தீமையும் இருக்கும். இதனால்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்றால், தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுக்கின்ற போது முதல் கட்டளையாக, பேதுரு, உனக்கு மனைவி இருக்கிறாள், நீ என் பின்னால் வருவதற்கு முன்னால் அவளையே அவனுடைய அவளுடைய தாய் வீட்டில் கொண்டு விட்டுவிடு. அவள் மாமி வீட்டில் தான் இருந்தாள். பேதுருவின் மாமி வீட்டில், மனைவியின் தாய் வீட்டில் அங்கே விட்டுவிட்டு அதன் பிறகு முழு நேரமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற சன்னியாசியோடு தான் இருந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழாமல், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்லாதவர்களாக இருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளை கொடுக்கின்ற போது இவரும் அந்த கட்டளையின்படி உலகத்தார் அல்ல. அப்படியானால் ஒரு உலகத்தான் அல்லது தீமையையும் தன்னுடன் சேர்த்து வாழுகின்ற ஒரு மனிதன் ஒரு முதலாவது ஒரு பெண்ணோடு காம உறவை வைத்திருப்பவன் தான். ஆக உலகத்தான் என்றால் தாம்பத்திய உறவுக்காக தன்னோடு ஒரு மனைவி வைத்திருப்பவன் உலகத்தான். அவனுக்கு குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும், குடும்ப கடமைகள் என்று வந்துவிடும், அவனுக்கு பணம் வேண்டும். அந்த பணம் வேண்டும் என்பதால் அவன் நேர்மையான பாதையில் செல்லும் போது தேவையான வருகின்ற பணத்தின் அளவை விட கொஞ்சம் வழியை திருப்பினால் அதிகமான பணம் வருமே என்ற சிந்தனை வரத்தான் செய்யும். இவனும் அதை நினைப்பான், இவனோடு வாழ்க்கை துணையாக இருப்பவள் அதை மேலும் மேலும் தூண்டி விடுவாள். ஆக தீமை வந்துவிடும். வயல் களை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆக உலகத்தான் உலகத்தான் அல்லாதவன், சீடர்களும் அதுபோலவே உலகத்தார் அல்லாதவர்களாக அவரோடு சேர்ந்து இருந்து படுத்து பக்குவப்பட்டு விட்டார்கள். அறுப்பு நாள் வரும், அப்போது இந்த நல்ல செயல்பாடுகளை கொண்டவர்களுடைய பலன் மிகுதியாக இருக்கும், தீமைகள் களைந்து போகும். ஆனால் தீமையே இல்லாமல் ஒரு மனிதன் தகப்பன் தாய்க்கு ஆணும் பெண்ணும் தாம்பத்திய உறவு கொண்டு பிறந்த ஒரு மனிதன் குறைபாடு அற்றவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அது பொய். நான் இவைகளிலிருந்து தான் விடுதலை அடைந்திருக்கிறேன் என்று சொன்னால் அது பொய். நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்தமானவன் நான் என்று யாராவது சொன்னால் அது பொய். உங்களுக்கு தெரியாமல் அங்கே தவறுகள் நடக்கின்றன என்பதுதான் மெய். அதனால்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவார், இவர்கள் சொல்வதின்படி செய்யுங்கள், இவர்கள் செய்வதின்படி செய்யாதிருங்கள் என்பார். ஆக நான் இங்கே என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நான் பரிசுத்தவான், நீ பாவி என்று சொல்லுகின்ற சத்தத்தை நிறுத்தி விடுங்கள். நீங்கள் உள்ளே நோக்கி செல்வதற்கு சக்தி படைத்தவர்களாக இருந்தால் உங்களுக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியை, அதனுடைய செயல்பாடுகளை, அதில் ஏற்படுகின்ற சிந்தனைகளை உணர்கின்ற ஆற்றல் பெற்றவர்களாக ஜீவனுக்குள் பிரவேசித்தவர்களாக இருந்தால் தன்னை பரிசுத்தவான்கள் என்று சொல்லுவதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நல்லவன் இல்லை, ஒருவனாயிலும் இல்லை. என்ன என்னை நல்ல போதகனே என்று ஏன் சொல்லுகிறாய்? பிதா ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை. வயல் என்று இருந்தால் களை இருக்கும். ஆக இங்கே நாம் பிரசங்கிக்கப்படுகின்ற போதும் கேட்கின்ற போதும் இங்கே ஒரு சத்தம் எப்பொழுதும் கேட்கிறது. அவிசுவாசி விசுவாசி, உலகத்தார் உலகத்தார் அல்லாதவர், யார் பேசுவது? திருமணம் முடித்து பிள்ளைகளோடு குட்டிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் தங்களை உபதேசி உபதேசியார்கள் அல்லது பாஸ்டர்கள் அல்லது போதகர்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இந்த குடும்ப அமைதியை பிரிப்பதற்காக பவுல் அப்போஸ்தலனின் பின்னால் நின்று கொண்டு அந்த பவுல் அப்போஸ்தலன் சொல்லுவதை விசுவாசிகள் அவிசுவாசிகள் என்று பிரித்து இவர்கள் பரிசுத்தவான்களாகவும் அவர்கள் பாவிகளாகவும், இவர்கள் பரிசுத்தவான்களாகவும் அவர்கள் பாவிகளாகவும் கைகாட்டப்படுகிறார்கள். கேவலமான மோசமான மிகப்பெரிய மோசடி இது. இது மிகப்பெரிய மோசடி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வழிகாட்டுதலின்படி அனைவரும் எல்லா நிலத்திலும் எல்லா மனங்களிலும் பரிசுத்த ஆவியும் உண்டு, அசுத்த ஆவியும் உண்டு. நல்ல பலன் தருகின்ற செடிகளும் கனி தருகின்ற மரங்களும் உண்டு, தீமையான செடிகளும் கனி தருகின்ற மரங்களும் முட்செடிகளும் உண்டு. இதை முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இவைகளின் வெளியாக்கம், இவைகளின் வெளியாக்கம் மனிதன் எவ்வளவுதான் தீமையான சிந்தனைகளை மறைத்து வைத்திருந்தாலும் அவைகள் எப்படியாவது எங்கேயாவது புடைத்து கொண்டு வெளியே ஏறும், வெளியே வரும். அப்படி வருகின்ற போது அவைகள் மிக கேவலமான ஒரு மனிதனாக இவனை காட்டிவிடும்.
கிறிஸ்து என்ன சொல்ல வருகிறார் என்றால், அந்த களையை பிடுங்கி விடவா? தீமையான சிந்தனைகளையும் தீமையான செயல்பாடுகளையும் ஒரு மனிதனிடமிருந்து, ஒரு வயலிலிருந்து களைகளை பிடுங்குவது போல ஒரு மனிதனிடத்திலிருந்து தீமையான சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் அகற்றி அவனை பரிசுத்தமாக்கி விடவா என்று கேட்கிறவர்களுக்கு இவர் சொல்லுகிறார், வேண்டாம், விட்டுவிடுங்கள், வளர்ந்து வரட்டும். அறுவடை நாள் என்று ஒன்று உண்டு. அந்த அறுவடை நாள் ஒரு மனிதனுடைய மரண நாள். அது அறுவடை நாள். ஒரு வயல் மூன்று மாதங்களில் விளைந்து முடிந்ததென்றால் அதற்கு பிறகு அறுவடை நாள் உண்டு. அறுவடை நடந்தால்தான் எவ்வளவு பலன் கிடைத்திருக்கிறது, எவ்வளவு சேதாரமாகி இருக்கிறது என்பதை மனிதர்கள் காண முடியும். விதைத்தவனும் காண முடியும். விதைத்தவன் பலனை எதிர்பார்த்துத்தான் விதைக்கிறான், விதைத்தான். ஆனால் நடந்தது தீமையும் சேர்ந்து வந்துவிட்டது. அதை தடுத்து நிறுத்த இயலாது. அறுவடை நாள் வரும், அறுப்பு நடக்கும். அறுப்பு நடந்து அவைகள் கட்டுக்கட்டாக பிரிக்கப்படுகின்ற போது தானியங்கள் மணிகள் சாக்கில் கட்டப்படும். இந்த களைகள் கட்டுக்கட்டாக கட்டப்படும், சுட்டரிக்கப்படுவதற்காக கொண்டு செல்லும். பாருங்கள், இப்போதும் பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய முடிவு நாள், அறுவடை நாள் அன்று அவன் இறந்து போனான். அவன் சரீரம் முடிந்து போயிற்று, இயக்கம் முடிந்து விட்டது, நின்று போனது என்றால் அவனை அந்த சரீரத்தை பாடை கட்டி அதிலே கட்டி சுற்றி கட்டி கம்புகளில் குறுக்காகவும் நெடுக்காகவும் கம்புகளை போட்டு கட்டி அதை தூக்கி கொண்டு ஒரு சில ஜாதியினர் எரிப்பதற்கு கொண்டு செல்கிறார்கள். சிலர் அதை புதைப்பதற்கு பெட்டியில் வைத்து கயிறு கட்டி இறக்கி மண்ணால் மூடி விடுகிறார்கள். அது களை. இந்த சரீரம் களை. இந்த சரீரத்தினுடைய செயல்பாடுகள் களை. அது குறைபாடு உள்ளது. இந்த மாமிசத்தின் சிந்தனை குறைபாடு உள்ளது. அது களை. அது இருந்து கொண்டுதான் இருக்கும். அறுவடை நாள் என்ற மரண நாள் வரும். அந்த மரண நாளில் தீமையான சிந்தனைகளை தந்த, காமத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்திய, அதன் அடிப்படையில் செயல்பாடுகளுக்கு தூண்டிவிட்ட இந்த மாமிசத்தினுடைய ஜென்ம சுபாவத்தினுடைய சிந்தனைகள் யாவும், அதனால் ஏற்பட்ட விளைவுகள் யாவும் கட்டுக்கட்டாக கட்டி அங்கே நெருப்பிலோ அல்லது மண்ணுக்குள்ளோ புதைக்கப்பட்டு விடுகின்றன. வேஸ்ட் வேஸ்ட். இதைத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முன்னர் சொன்னார், சரீரத்தை மட்டும் கொல்ல வல்லவர்களுக்கு பயப்படாதிருங்கள்.
மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. அது அறுவடை நாள் வருகின்ற போது அந்த அறுவடை நாளில் இது இது சுட்டரிக்கப்படுவதற்கோ புதைக்கப்படுவதற்கோ உள்ளதுதான். ஆனால் இவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் செய்த நல்ல செயல்பாடுகள், பரிசுத்த ஆவியின் துணையோடு, கிறிஸ்துவின் வலுவோடு, கிறிஸ்துவின் பலத்தோடு, ஜீவ சக்தியை கொண்டு இவர்கள் செய்த நல்ல செயல்பாடுகள், இவர்கள் கொடுத்த நற்பலன்கள், அந்த நற்பலன்கள் சாக்கிலே கட்டப்பட்டு களஞ்சியத்தில் போய் சேரும். விதைத்தவன் நல்ல பலன்களை சேர்த்து வைக்கின்ற களஞ்சியம். அந்த களஞ்சியம் அவனுக்கும் அவன் வீட்டாருக்கும் ஆண்டு முழுவதும் உணவு தருகின்ற களஞ்சியம். அவனுக்கு பின்னால் வருகின்றவர்களும் அதை விதையாக பயன்படுத்தக்கூடிய களஞ்சியம். ஆக வாழ்க்கை நெறிமுறை முறைகளும் நெறிமுறைகளோடு வாழ்ந்தவனும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் மற்றவர்களுக்கு ஆகாரமும் ஆக மாறுகிறான். இதுதான் அவர் சொல்ல வந்த சத்தியம். ஆக களைகள் இருக்கும், அந்த களைகளை பெரிதுபடுத்தாதே, அதனுடைய அளவுகளை குறைப்பதற்கு முடிந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வா. தேவையானது கனிகள், தேவையானது ஒரு மரத்தின் கனிகள், தேவையானது பயிரிலிருந்து விளைகின்ற தானியங்கள். அந்த தானியம் தருகின்ற அந்த உயர்ந்த நிலையை நீ அடைய வேண்டும். நீ மற்றவர்களுக்கு பயனுள்ளவனாக வாழ வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை சத்தியம் முறை இதுதான். நீ உனக்காக வாழ்ந்து உயர்ந்து பொதிகளை சுமந்து களைகளை களைகளாக இந்த மாமிசத்தினுடைய சிந்தனையின்படியே நடக்கின்ற போது நீ உனக்காக வாழ்கின்றவனாக மட்டுமே இருக்கிறாய். அந்த உனக்காக வாழ்கின்ற வாழ்க்கை நீ என்று மரணமடைகிறாயோ அன்றோடு முடிந்து விடுகிறது. வரலாற்றில் உனக்கு இடம் இல்லை. ஏதோ இருந்தார் இறந்தார், அவ்வளவுதான். அதற்கு மேல் ஒரு வாழ்க்கை உண்டு. அது ஜீவசக்தியால், பரிசுத்த ஆவியானவரால், கிறிஸ்துவால் உனக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை. வாழ்ந்து இறந்தவர்களெல்லாம் மக்களால் பேசப்படுகிறவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் கோடிக்கணக்கான மக்கள்கள் இறந்து போனார்கள். அவர்களெல்லாம் பேசப்படுகிறவர்கள் அல்ல. மனித இதயங்களில் வாழ்கிறவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள்.
அந்த மனித இதயங்களில் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் வழங்கப்படுகின்ற பரலோக வாழ்க்கை. ஆக இவர் சொல்ல வருவது என்னவென்றால், விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டு விதைத்து களையும் பயிருமாக வளர்ந்து முடிந்து ஒரு மனிதன் வாழ்க்கையை முடிக்கின்ற காலத்தில் அவனால் செய்யப்பட்ட நல்ல செயல்பாடுகள், அவனால் நன்மை பெற்ற ஒரு பெருங்கூட்டம் அந்த அடக்க ஆராதனைக்கு வர வேண்டும். அந்த அடக்க ஆராதனையில் அவர்களெல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டும். இந்த நல்ல மனிதன் இறந்து போனார், இவரால் தான் எனக்கு வாழ்க்கை கிடைத்தது, இவருடைய வழிகாட்டுதலில் தான் நான் வாழ்ந்து வெற்றி பெற்றேன், இந்த மனிதன் செய்த உதவியினால் தான் என் குடும்பம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இந்த மனிதன் வாங்கி கொடுத்த வேலையினால் தான் என் குடும்பம் இன்று சாப்பிடுகிறது, இந்த மனிதனுடைய உதவியினால் நான் அடைந்த நன்மைகள் நிறைய நிறைய, இன்னும் கொஞ்ச காலம் இருந்திருந்தால் இவர் இன்னும் நிறைய பேருக்கு நன்மையை செய்திருப்பார், ஐயையோ அதற்குள் இறந்து விட்டாரே என்ற ஆதங்கமான சத்தம் உன்னுடைய அடக்க ஆராதனைக்கு வர வேண்டும். கே அடக்க ஆராதனையில் கேட்க வேண்டும். உன்னுடைய நல்ல செயல்களெல்லாம் அவர்களுடைய இதயங்களில் தங்க வேண்டும். அது போன்ற ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீ பெறுவதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகளை நீ உட்கொள்ள வேண்டும். அதை உன்னுடைய செயல்பாடுகளாக மாற்ற வேண்டும். அப்படி உன்னுடைய செயல்பாடுகள் கிறிஸ்துவின் செயல்பாடுகளுக்கு ஒப்ப, பரிசுத்த ஆவியானவருடைய கட்டளைகளுக்கு ஏற்ப நடந்ததென்றால் உன்னுடைய செயல்பாடுகள் முழுவதும் சாக்கிலே பிடித்து களஞ்சியத்திலே சேர்க்கப்பட்ட அற்புதமான உணவுப் பொருளாக நீ மற்றவர்களுக்கு காட்சியளிப்பாய். மற்றவர்கள் உன் வாயின் வார்த்தைகளால் பிழைத்துக் கொள்வார்கள். மற்றவர்கள் உங்கள் உன் வாழ்க்கை நெறிமுறைகளால் நல்வழிப்படுவார்கள். அந்த நிலையில் வாழுகின்ற வாழ்க்கையை நான் பெற வேண்டும், நீங்களும் பெற வேண்டும், உங்களுக்கு போதிக்கின்றவர்களும் பெற வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வது நன்றாக இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை உங்கள் மனங்களில் பதிய வைப்பாராக.
ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் ஒன்றுதானே விடை வரும். வெற்றி தோல்வி பெருக்கினால் வாழ்ந்த வாழ்வின் பொருள் வரும். உடலும் உயிரும் ஒன்றுதானே, இருவரும் சிறந்த நண்பர்தானே. காமம் இருந்தால் உயிர் பிறக்கும், விகாரமானால் பாவம் பிறக்கும். கோபம் இருந்தால் குணம் பிறக்கும், கோபம் மிகுந்தால் சாபம் பிறக்கும். உடலும் உயிரும் ஒன்றுதானே, இருவரும் சிறந்த நண்பர்தானே. உயிரின் தலைவன் கிறிஸ்துதானே, உடலின் தலைவன் சாத்தான் தானே. மனதில் இரண்டு குரல் கேட்கும், யார் வழி சென்றாய் அறிவாயோ. உடலும் உயிரும் ஒன்றுதானே, இருவரும் சிறந்த நண்பர்தானே. உடலில் வலித்தால் உயிரழுமே, உயிரின் வலியால் உடல் அழுமே. உடலும் உயிரும் ஒன்றுதானே, இருவரும் சிறந்த நண்பர்தானே.